வேண்டியதுதான். எப்படினாலும் திருந்தாதுங்கண்ணா. எப்படியும் ஏதாவது அங்கங்கே குரூப் இருக்கும். அவங்கவுங்களுக்குன்னு தனி தனி செட்டு, அதாவது அதோட செட்டை சேர்ந்துட்டு ஏதாவது பேசுவாங்க. ஒரு சில இடங்கள்லலாம் கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அவனுக்கு விவசாய காசு வந்துருச்சு. ஆமாம், போன வருஷம் பருத்தி நல்லா வந்துருச்சு, டிவிஎஸ் வண்டி வாங்கிட்டான்னு எதை எதையோ பேசிக்கிட்டு, ஆமாம், தூங்க விட விட மாட்டானுங்க. கிழட்டு கம்மநாட்டிங்க. அப்படியா? தூங்க விட மாட்டாங்களா கிழட்டு கம்மநாட்டிங்களா? அதெல்லாம் பேசுகிறது தான், நான் பேசுவாங்க ஏதாவது. 4 கிழவி ஒன்றா திண்ணையில் உட்காந்து பேசுனாங்க. 4 கிழவிங்க திண்ணையில் ஒன்றா பேசுனாங்களா? 4 கிழவி திண்ணையில் உட்காந்து, ஆமாம், பேசிச்சுன்னா அந்த ஊரில் ஆமாம் ஏதோ ஒரு குடும்பம் அடிச்சுக்க போகுது. அண்ணா அப்படியே இருக்காங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் அப்படி கிடையாதுண்ணா. யாராவது தோட்டம் வச்சுருப்பாங்களா, அவங்க தோட்டத்துக்கு மொத்தமாக வேலைக்கு போகிறவங்கலாம் ஒன்றா வந்து உட்காந்துட்டு அந்த தோட்டத்தில் விளைஞ்ச பயிர் அதெல்லாம் இருக்கும்ல, அதை சுத்தம் பண்ணுறது செய்கிறது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உட்காந்துட்டு எல்லாம் பேசிக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல நல்லா இருக்குது. அவங்கவுங்க வீட்டு வாசல்கிட்ட உட்காந்து பேசுவாங்க. ஒரு சில பேர் அப்படியே ஜாடமாடையா அதில் 2 கோர்த்து விட்டு போகிறவங்களும் இருக்காங்க, புரணி பேசுகிறவங்க. எம்மா நீ தான் அப்படி சொல்லவில்லை. ஆண்களும் ஆமாம் பெண்களை சேர்த்து சொன்னேன். ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து சொன்னேன். என்றைக்குமே நான் என் தங்கச்சிக்கு தான் சப்போர்ட்டு. சூப்பர் சூப்பர் தேவாண்ணா. உண்மைதான் பங்குன்னு சொல்கிறாங்க குணாண்ணா. பங்குன்னு சிரிக்கிறாங்க செந்தில் அண்ணா. உண்மைதான், அதெல்லாம் இருக்கும். அதுவும் ஒரு ஜாலி தான் இல்லை. ஆனால் அந்த கொலா அடி சண்டை, அந்த கொலா சண்டை இருக்குல்லண்ணா, தெரு கொலா சண்டை. நான் பிடிக்கணும் நீ பிடிக்கணும் தண்ணியை அடித்து மோதிட்டு. இப்போல்லாம் வீட்டு வீட்டுக்கு பைப் போட்டாங்க. தெரு குழா வந்து வீட்டு வீட்டுக்கு இழுத்து வச்சுக்கிட்டாங்க அவங்கவுங்க. சிட்டியில் இருக்க மாதிரி வீட்டு வீட்டுக்கு இழுத்து கீழே பெரிய அண்டர் கிரவுண்டில் பெரிய தொட்டி கட்டி அதில் போட்டுடுறது. அது பாட்டு தண்ணி நிரம்பிக்கிட்டே இருக்கும். அதை மோட்டரில் ஏற்றிடுறது. இப்போல்லாம் நல்லா சௌரியமாயிடுச்சு. முதல்ல தெரு குழாயில் போய் லைனில் நிற்கணும் தண்ணி பிடிக்க. ஜெயபாண்டி ப்ரோ சாப்பிட்டாச்சா? காலையில் சாப்பிட்டாச்சு ப்ரோ பூரி. இனிமே தான் சாப்பிடணும் மதியம்.
இது என்ன பிரமாதம்! ஆமா, கோழி சண்டை தான் சூப்பரா இருக்கும்னு சொல்றாங்க செந்திலனா. கோழி சண்டை. அந்த புரணி பேசுகிற ஆமா பெண்களின் கூட்டணியை பார்த்தா நல்லா தெரியும். சந்தைக்கு ஒன்றா போகும், குளிக்க ஒன்றா போகும். ஆமாம் ஆமாண்ணா. ஏன் எப்போ பார்த்தாலும் அந்த செட்டு வந்து எப்படியாவது ஒரு வகையில் சேர்ந்துருவாங்க ஏதாவது ஒரு இடத்துல. ஆனால் எங்கள் ஊர்லலாம் இப்போல்லாம் அதை மாதிரி சண்டைலாம் இல்லைண்ணா. டவுனோட நாகரிகமாக மாறிடுச்சு. அவங்கவுங்க வேலை இருக்கும், வெட்டி இருக்கும், வீட்டை பார்க்க கரெக்டாக இருக்காங்க. எங்கள் ஊர்லலாம் ரொம்ப கிடையாது இப்போ. அது டெய்லி நடக்கும் பங்குன்னு சொல்கிறாங்க குணா. அது இல்லாமல் தோட்டம் தோட்டம் அங்காளி பங்காளி சண்டை ஒன்று நடக்கும். நெட்டாக தோட்டம், பங்காளிங்க தோட்டம்லாம் நெட்டாக இருந்தால் அந்த தோட்டம் காடு காடு சண்டை. அவங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்க. அப்படியே எதிரி மாதிரி இருப்பாங்க. கொலாடி சண்டை, அப்புறம் பக்கத்து பக்கத்தில் நெருங்கி வீடு இருந்தால் ஒரு வீட்டில் இருந்து ஒரு வீட்டுக்கு அந்த தண்ணி வருது, இந்த தண்ணி வருது, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும். தோட்டம் இருந்தால் தோட்டத்து பக்கத்து தோட்டத்துக்காரர் கூட சண்டை நிறைய இருக்குது ஊரில். ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கலாமா? வேலை இருக்குது. நம்ம மதியம் வந்து லஞ்ச் ரெடி பண்ணணும்.